வருக வருக. இசைக்கு இலக்கணமாக விளங்கும் நாரத பொன்மணி வருக, கலைவாணியின் தவ முதல்வனை வருக, காவியங்களில் ஓய்வாக போற்றப்படும் உயர்ந்தவரை வருக, உலக திருத்தவரை கழுத்து வர்த்தகரை நாம பெற்றெடுத்த நல்லவரை வல்லவரை உங்களை வருக வருக என்று என் சார்பாகவும் இருக்கின்ற அனைத்து நாட்டு மக்களின் சார்பாகவும் வரவேற்று தங்கள் முப்பாத நான்களை போற்றினோம் சுவாமி. இந்த அடியவரை ஆசீர்வதிக்க வேண்டும் சுவாமி.
வாழ்க பெண்மகளே, வாழ்க வளர்க வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்க என் சிந்தை புலர வைத்த சொல்லும் தமிழ் செல்வியே. வந்தாய் வாழ வைக்க வந்தவர் நாட்டிலே வந்த முறையாமல் வணக்கம் செய்த மாபெரும் தமிழ் செல்வியை வாழ்க வளர்க வையகமெல்லாம் உன்னை வாழ்த்த வேண்டும் அம்மா. அற்புதமான வரவேற்பு கொடுத்தாய். ஆக இப்பேற்பட்ட வரவேற்பை இந்த உலகத்திலே எந்த ஒரு பெண்மகளும் கொடுத்தது கிடையாது. எனக்காக இப்படி ஒரு வரவேற்பை தமிழ் மரபு குன்றாமல் தமிழ் கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு, தமிழ் பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும் எண்ணத்தோடு ஆக இப்பேற்பட்ட இடத்துல எனக்காக வரவேற்பு கொடுத்த தமிழ் செல்வியே வாழ்க வளர்க வையகமெல்லாம் உன்னை வாழ்த்த வேண்டும் அம்மா. ஆக இருப்பினும் கூட ஆக தொட்டனை தூர மலர்கேணி மாந்தரைக்கு கட்டணை தூர அறிவு என்று சொன்னார்களே. மணலை தோண்ட தோண்ட எவ்வாறு நீர் சுரக்கின்றதோ அதுபோல கல்வியை கற்க கற்க அறிவுகள் வளரப்பட வேண்டும் என்பதற்கு இணங்க ஆக இந்த இடத்திலே எத்தனையோ மனிதர்களை சந்தித்தேன், எத்தனையோ ஜீவராசிகளை சந்தித்தேன். ஆனால் இந்த புதூர் மேடையிலே ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் ஒவ்வொரு அறிவுகள் உண்டு. தாவரத்திற்கு ஓர் அறிவை கொடுத்தான் இறைவன். படைத்தது எங்க அப்பா பிரம்மன். தாவரத்திற்கு மரம் செடி கொடிகளுக்கு ஓர் அறிவை கொடுத்தான். ஈரறிவை புழு பூச்சிகளுக்கு ஈரறிவை கொடுத்தான். நீரில் வாழக்கூடிய மீன்களுக்கு மூன்று அறிவை கொடுத்தான் என் தந்தை பிரம்மன். ஆக பறக்கக்கூடிய பறவை முட்டையிலிருந்து வரக்கூடிய குஞ்சுகளுக்கு பறவைகளுக்கு நான்கு அறிவை கொடுத்தான் பிரம்மனினுடைய தந்தை. விலங்குகளுக்கு ஐந்தறிவை கொடுத்தான். மனிதர்களுக்கு ஆறு அறிவை கொடுத்தான். ஆனா இந்த புதூர் மேடையில ஒரு அஞ்சு அறிவை சந்திச்சிருக்கு. சந்திச்சதுல கொஞ்சம் வெக்கப்படுறேன். ஏன் இதுக்கெல்லாம் ஆறு அறிவு இருக்காது.
அஞ்சறிவுன்னு சொன்னதுக்கு வெக்கப்படுறேன்னு இவரே ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கார். நீங்க என்ன ஏங்கிறீங்க?
ஏமா ஏமா பொதுவாகவே மனிதர்களுக்கு ஆறு அறிவு தானே.
ஆமா
சரியா செயல்பட்டா தான் ஆறு அறிவு.
சரி,
உனக்கெல்லாம் அஞ்சுக்கு மேல இருக்காதுன்னு எனக்கு தெரியும். உனக்கு அஞ்சு
நான் எதுக்கு வந்திருக்கேன், என்ன காரணத்திற்காக வந்திருக்கேன்னே முதல் நீங்க கேட்காம அதை எப்படி நம்ம கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்க?
ஏமா ஒரு விஷயம் நடந்தது நடந்தது ஏ நடந்தது நடக்க போறது நடந்து முடிந்தது முக்காலத்தை உணரக்கூடிய தன்மை எனக்கு உண்டு.
எனக்கு எத்தனை அறிவு அப்படின்னு?
உனக்கு எத்தனை அறிவு வேலை செய்யணும் இந்த உலகத்துல ஆராயக்கூடிய என்ன ஒண்ணு உனக்கு எத்தனை அறிவு எனக்கு தெரியாதா?
சரி, எனக்கு அஞ்சறிவுன்னு சொல்றீங்களா?
உனக்கெல்லாம் அஞ்சுதான் அஞ்சுதான்.
அஞ்சறிவு. நீங்க யாரும் மேலோகவாசி, பிரம்மா புதல்வர், கலைவாணி மைந்தன், ஈரேழு பதினாலு லோகங்களும் சுற்றி வரக்கூடியவர் தாங்கள்.
நான் தேவலோகவாசி. சரி, ஓ ஆமா.
எனக்கு அஞ்சறிவுன்னு சொல்றீங்க அப்படின்னா இந்த அஞ்சறிவு கிட்ட பேசுற உங்களுக்கு எத்தனை அறிவு? அஞ்சறிவு தான்.
இல்ல முடிஞ்சுக்கா.
இந்த சேட்டை மட்டும் வச்சுக்கூடாது எனக்கு.
எனக்கு அஞ்சறிவு.
இரு
அப்ப என்கிட்ட நின்னு பேசுற உங்களுக்கு எத்தனை அறிவு? அஞ்சறிவு தான். உங்களுக்கு என்ன ஏழு அறிவா?
அம்மா இருமா, பேசு, நீ பேசு.
ஒரு இருங்க, நீங்க இருங்க, இருங்க.
அது இருக்கா?
நீங்க சொன்னதை நான் திருப்பி சொல்றேன்.
இரு. நான் சரி, புழு பூச்சிகளுக்கு மீன் நிமிங்களுக்கு, பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு, மனிதர்களுக்கு, என்னை போன்ற முனிவர்களுக்கு.
ஓரறிவு மனித செடி கொடிகளுக்கு, ஈரறிவு புழு பூச்சிகளுக்கு, மூன்றாவது அறிவு நான்காவது அறிவு, ஐந்தாவது அறிவு, ஆறாவது அறிவு, ஏழாவது அறிவு. உங்களை போன்ற முனிவர்களுக்கு உங்களை சேர்த்து சொல்லாதீங்க.
ஏன்
சுவாமிகளுக்கு ஏழு அறிவு, முனிவர்களுக்கு ஏழு அறிவு, உங்களுக்கு ஏழு அறிவா கிடையாது, அஞ்சு அறிவு தான்.
ஏழு அறிவு? இரு, என்ன வச்சே வதக்கிட்டு மாதிரி பேசுற.
அப்பா நிறுத்துங்கப்பா.
உனக்கு இரு, உனக்கு அஞ்சு அறிவுங்கிறத நான் சபையில் நிரூபிச்சு போடா.
அதே போல உங்களுக்கு அஞ்சறிவு நான் நிரூபிச்சு விட வந்த சபையில
சரியான பொம்பளை, ஆனா நீ சரியா பேசணும். எங்க பேசுறது ரொம்ப எச்சரிக்கையா பேசணும்.
இந்த பொம்பளை கிம்பளை எல்லாம் பேசக்கூடாது, சரியா?
இருமா இரு. காரணம் காரணம் இல்லாம நான் அந்த மேடையில தோரணம் கட்ட மாட்டேன்.
ஆமா.
நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு விஷயம், சபையோர்கள் ஆண் பெண் எல்லாரும் இருக்கீங்க, வளைவுலி ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு வள்ளிக்கு பூலோகத்துல பிறந்த ஒரு பெண்ணுக்கு ஆறு அறிவு தான். நான் இல்லைன்னு சொல்ல, உனக்கு அஞ்சு அறிவுட்டேன், உனக்கு அஞ்சு அறிவுட்டேன். அஞ்சு அறிவு நான் அந்த சபையில நிரூபிச்சு போடுவேன். எனக்கு நீ அஞ்சு அறிவுன்னு சொல்லிட்டீல, உங்க அப்பா அம்மாவோட நீங்க நிரூபிச்சு போடணும்.
அதே போல மேலகவாசி முனிவர்களுக்கு ஏழறிவு, ஆனா உங்களுக்கு ஏழறிவு கிடையாது, அஞ்சறிவுன்னு நான் சொன்னேன்.
அப்படியே இருமா,
அந்த அஞ்சறிவுக்கு நான் எதுக்காக சொன்னேன்னு என்னால இந்த சபையில ஒப்பனை என்னால நிரூபிக்க முடியும்.
முடியாது. அப்படின்னு நீ எங்க எனக்கு அஞ்சு அறிவு அப்படிங்கிறத நீ நிரூபிச்சு போடு.
சரி,
உனக்கு அஞ்சு அறிவுங்கிறத நான் நிரூபிக்கிறேன். அப்படியே எனக்கு வரவேற்பு கொடுத்திருக்கேன், நான் வாழ்த்துறை கொடுக்கல.
இல்ல வந்த உடனே வரவேற்பு கொடுத்தேன், நீங்க வாழ்த்து சொல்.
நான் ஏன் உன்னை அஞ்சு அறிவுன்னு சொன்ன தெரியுமா?
ஏன் சொன்னீங்க?
ஆலோலம் சுவாங்கிற சத்தம், தோழி சத்தம் கேட்டுச்சு, உங்க அண்ணன் சத்தம் கேட்டுச்சு. நீ மட்டும் உள்ள போய் நின்றுட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன உன் வச்ச ஆளா? எதுக்கு வந்து அதை சரியா செய்யணும். நீ
உள்ள போய் நின்றுட்டு, எங்க உள்ள போய் நான் நின்றுட்டு இருந்தேன்?
உன் சத்தம் எனக்கு காதுல விழுகல. அப்ப நீ ஒரு ஆறு அறிவு பொருந்திய சராசரி மனித பிறவி இல்லை, அதனால உன்னை அஞ்சு அறிவுன்னு ஒப்பிட்டேன். ஆனா அந்த அஞ்சு அறிவுக்கு நான் விளக்கம் கொடுக்கிறேன், அப்புறமா ஒரு வாழ்த்துறை கொடுக்கிறேன், கொஞ்சம் பொறுமையா நின்று கேளு. ஒண்ணு, இந்த புதூர் மேடையில சரியா நின்று அங்க தப்பிச்சு போயிட்டேன்னா நீ உண்மையிலே சரியான ஆளு. ஏன் தப்பிச்சு நின்று பெரிய ஆளு.
இருங்க இருங்க, நீ சொல்றது உண்மையா?
பாப்போம்.
நான் சொல்றது உண்மை. வள்ளிக்கு அஞ்சு அறிவு தான்.
ஆ சரி.
இந்த வள்ளிக்கு அஞ்சு அறிவு தான். அஞ்சு அறிவு மிருகத்துக்கு சமம். ஆடு மாடுகள் இருக்கிற புத்தி தான் வள்ளிக்கு.
அதே போல இந்த சுவாமிக்கு, இந்த நாரத மகரிஷிக்கு நா என்றால் நாதம், ரா என்றால் ராகம், தா என்றால் தாளம், இரு என்றால் சேர்ந்திருக்கக்கூடியதை இந்த நாளும் சேர்ந்திருக்கக்கூடிய நாரத மகரிஷி உங்களுக்கு அஞ்சறிவுதான்.
அப்படி நான் நிரூபிக்கிறேன், நீ சபையில சரியா நிரூபிச்சு பண்ணணும். நீ நிரூபிச்சு அப்படின்னா உண்மையில வள்ளி.
பாப்போம்.
நீ நிரூபிச்சுட்டீங்கன்னா உனக்கு ஆறு அறிவு இருக்கு, நான் இருக்கிறேன்.
நீங்க இல்ல கதை ஏன்னா முன்னேற எப்படி போகுதோ அதை பார்த்துதான் பின்னேறு வரும்.
நான் கொஞ்சம்
சரியா? முன்னேற நீங்க வேற மாதிரி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் பின்னேற நான் வேற மாதிரி தான் வர முடியும்.
சரி, நான் கரண்ட் காட்டுக்கு முரட்டு பொம்பட்டி மாதிரி கொஞ்சம் கரண்ட் முரடான ஆளு. பக்கத்துல நிக்கிற ஆளு கொஞ்சம் மண்டக்கணமா இருந்தா மண்டக்கணத்தை ஒடுக்கிற வேலை தான் என் வேலை.
நான் மண்டக்கணமா நான் பேசவே இல்லையேங்க.
ஓ மண்டையில கணம் இருந்தா அறிவு
எங்க அண்ணன் சொன்ன உடனேயே உங்களுக்கு வரவேற்பு கொடுத்தேன். நான் மண்டக்கணமாவோ திமிராவோ நான் எதுவும் பேசவே கிடையாது, நீங்க தானே பேசுறீங்க, சம்பந்தமே இல்லாம அஞ்சறிவுங்கிற.
அப்படி அப்படி இல்லையே. இருமா இருமா இரு, என்னை பேச ஒரு பேசு, நீ பேசல. உங்க பெட்டிக்காரர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
வல்லாளப்பட்டி வல்லாளப்பட்டி கூட்டம் கொஞ்சம் வேகமா இருக்கு, எங்க நீங்க சபையில பேர் வாங்கிட்டு போயிட்டீங்க, வல்லாளப்பட்டிங்கிற வள்ளிக்கிட்ட ஆக நீங்க சந்திச்சு பேசி பேர் வாங்கி இந்த வாயில வந்துச்சு.
ஏங்க
அப்ப அவரு சொன்னாரு, அவரை பார்த்து நீங்க கேளுங்க அஞ்சறிவு அப்படின்னு.
அம்மா நீயும் மதுரை, நீயும் மதுரை, அவரும் மதுரை, நான் மட்டும்தான் காரைக்குடியில இருந்து வந்திருக்கேன்.
என்னங்க? ஆமா சரி.
உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவர் பேசும்போது உன் வாயை கிழிக்கிறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
யார் வாய?
உன் வாயை தான் கிழிக்கணும்.
என் வாய கிழிக்கிறீங்களா இல்ல உங்க வாய் ஓ வாயா திரும்பி நீங்க போறீங்களான்றத பாப்போம்.
முடிஞ்சா போடுவார், முடிஞ்சா போடுவார்.
அதே போல நீங்களும் முடிஞ்சா மோதி பாருங்க.
அப்படியே இல்லை.
ஊருக்கே பாப்பாரு வைத்தியம், உனக்கு யாரா முத வைத்தியம் பார்ப்போம், பைத்தியம் நாயா.
ஆமா, அந்த பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்கிற வைத்தியனுக்கு பைத்தியம் கொடுத்தா இப்படித்தான் இருக்கும். புரியுதா? அப்படின்னு இல்லை. வரவேற்பு கொடுத்திருக்கேன், ஒரு வாழ்த்துறை கொடுத்துட்டு உனக்கு அஞ்சு அறிவுங்கிறத நான் நிரூபிக்கிறேன், நீ நிரூபிக்கணும்.
முத வார்த்தை சொல்லுங்க முத.
ஆனா நீ நிரூபிக்காம உழட்டிட்டு போனீங்கன்னா என்னை யாரும் கோச்சிக்க கூடாது.
ஏங்க கூட்டம் உட்கார்ந்துருக்க உங்களுக்கு தாங்க.
சபையர்கள்
ஆ சொல்லுங்க.
அஞ்சரை
அஞ்சரை five thirty five thirty English சொல்லுங்க. ஏய்
பொன்னொன்று கண்டே பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்ல சொல்ல வேண்டுமா, ஏனென்று நான் சொல்ல சொல்ல வேண்டுமா?
ஓ
மரகத வள்ளிக்கு மனக்கோலம், என் மங்கள செல்விக்கு மலர்கோலம், கண் கொண்ட தாமரை கால் கொண்டு நடந்தால் கண்களியே நின்ற நீர்கோளம். நாதஸ்வர ஓசையிலே தேவன் என்று ஆடுகிறார், சேர்ந்து வரும் மேடையிலே தேவி நடமாடுகிறாய். பூவரையும் பூங்கொடியே பூமாலை போடவா, பொன்மகளே வாழ்க வெற்றி பாமாலை பாடவா, பாமாலை பாடவா. வள்ளி உந்த வாழ்க்கையிலே பதினாறும் பெற்றிடவே,
மல்லி உள் வாழ்க்கையிலே
கந்தனருள் கிடைக்கும் என்று புகழாரம் கூடிடவே, உருவங்கள் மாறிவிடும் உள்ளங்கள் மாறாதே. பூவரையில் பூமாலை போடவா, பொன்மகளே வாழ்க வெற்றி பாமாலை பாடவா பாமாலை பாடவா. நாளோளும் என்று சொல்லி உந்தன் குரல் ஒலிக்கட்டுமே. பொன்னார புகழாரோ நாரண நான் சூடட்டுமே. உருவங்கள் மாறிவிடும் உள்ளங்கள் மூவரையும் பூக்கொடியே
வாழ்நாளில் பாடி போடவா
பொன்மகளே வாழ்கவென்றி பாமாலை பாடவா பாமாலை பாடவா பாமாலை வாழ்க பொன்மகளே, வாழ்க வளர்க வல்லாண்டு வல்லாயிரம் கற்க கசடற கற்பவை கற்பவை நிற்க அதற்கு தக என்று சொன்னார்களே.
பாடி போடவா.
இப்பேற்பட்ட இடத்திலே அற்புதமாக வாழ வேண்டும், வளர வேண்டும். ஐந்தறிவுன்னு சொன்னோன்னே ஆத்தாவுக்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சு. என்ன ஆடு மாடுகளோட நம்மளை கொண்டு போய் சேர்த்துட்டாரு அப்படின்னு கோபம் வந்து நீங்களும் ஐந்தறிவுக்கு உட்பட்டவர் தான் அப்படியே ஒரு எதிர்மறையான ஒரு பேச்சை சொல்லியிருக்க. காரணம், ஐந்தறிவு ஒரு நாரத மகரிஷிக்கு, மனிதர்களுக்கு ஆறு அறிவு, அதை விட ஒரு அறிவு கூட ஏழாம் அறிவு. ஏழு அறிவு இருக்கிற இடத்துல ஒரு மிருகத்தோடு உங்களுக்கு அஞ்சு அறிவு தான் அப்படின்னு என்னமோ நீயும் பட்டி நானும் படிக்கிற மாதிரி நம்ம ஒரு குறைய சொல்லிவிட்டோமா, உனக்கு அஞ்சு அறிவுங்கிறத சபையில நிரூபிக்கணும். இவ்வளவுதான் விஷயம். ஏன் கோவப்படுற? நீயே ஒத்துக்குவ பாரு. உன் வாயாலே உன்னை அஞ்சு அறிவுன்னு சொல்ல வைக்கவா?
நீங்க முதல் சொல்லுங்க, அதை ஒத்துக்கிறேன்னா ஒத்துக்கல அப்படின்னா அப்புறம் பார்ப்போம். சொல்லுங்க முதல்.
காரணம், உன்னுடைய தாயும் தந்தையும் நம்பிராஜனும் நங்கை மோகினிக்கும் நீ பிறந்த பிள்ளையா வளர்ப்பு பிள்ளையா?
என்ன காரணம்?
என்னுடைய கேள்வி மட்டும் பதில் சொல்லு.
கண்டெடுக்கப்பட்டவள் வளர்ப்பு பிள்ளை.
வளர்ப்பு பிள்ளை ஒத்துக்கிட்டீங்களா? சபையர்கள் அஞ்சறிவுன்னு சொன்னோன்னே வியந்து போய் பாத்தீங்கல்ல. இப்ப அஞ்சறிவு நான் விளக்கம் கொடுக்கவா? அப்ப நம்பிராஜனுக்கு நங்கை மோகினிக்கும் கரு உருவாகி பிறக்கக்கூடிய குழந்தை வள்ளி அல்ல, கண்டெடுக்கப்பட்ட புள்ளை. அப்ப பாருங்க, சிவமுனிவர் இந்த உலகத்துல பாருங்க, மகாவிஷ்ணுடைய பாட்டன் மகாவிஷ்ணு சிவமுனிவனாக உருவாகி ஒரு ஆண் மானாக உருவாகின்றான். அந்த சிவ முனிவனுடைய பத்தினி மகாலட்சுமி பெண்மானாக உருமாறி இருவரும் ஒரு பள்ளத்துக்குள்ள, அதாவது வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்துக்குள்ளே ஒரு ஆண்மானும் பெண்மானும் உறவு கொள்கின்றது. உறவு கொண்டதின் மூலமாக ஒரு குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தையை வேட்டையாடி செல்கின்ற நம்பிராஜனும் வீரத்தேவன்கிற மகனும் போகின்ற இடத்துல கண்டெடுக்கப்பட்டார்கள். ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த இடத்துல பாம்பு குட்டி போட்டா பாம்பு குட்டி, குதிரை குட்டி போட்டா குதிரை குட்டி, நாய் குட்டி போட்டா நாய் குட்டி, பூனை குட்டி போட்டா பூனை குட்டி, அப்ப மான் குட்டி போட்டா மான் குட்டி. மானுக்கு எத்தனை அறிவு?
அஞ்சறிவு தானே உனக்கு? அஞ்சறிவுங்கிறத நிரூபிச்சுட்டல, முடிஞ்சா? உனக்கு அஞ்சறிவுங்கிறத நிரூபிச்சுனா ஏத்துக்கிட்டாங்க மக்கள், ஏத்துக்கிட்டாங்க. அப்ப உனக்கெல்லாம் அஞ்சுக்கு மேல வேலை செய்யாது. எனக்கு ஏழு இருக்குன்ட்டு வந்து உனக்கு வாய் முறை காட்டினீங்கன்னா
உங்களுக்கு ஏழறிவே கிடையாதுன்னு சொல்றேனே நானு.
எப்படி சொல்லு? அஞ்சறிவு சொன்னீங்க.
நீங்களா சொல்லிக்கிற வேண்டியது எனக்கு ஏழறிவு ஏழறிவு ஏழறிவு.
இருமா
நீங்க மட்டும் சொன்னா போதுமா ஏழறிவு அப்படின்னு?
வா இரு.
உங்களுக்கு அஞ்சறிவு. உங்களுக்கு யார் சொன்னது ஏழறிவுன்னு?
வாய் முடிஞ்சிச்சா மாங்காய் முடிஞ்சான்னு பேசக்கூடாது, விளக்கம் சொல்லணும். நான் அஞ்சு அறிவு உன்னை நிரூபிச்சேன், சபையறிவு நிரூபிச்சாச்சு.
என்னாலே அஞ்சறிவுக்கு எதுக்காக சொன்னேன்? என்னால நிரூபிக்க முடியும்.
எப்படி நிரூபி நிரூபி நிரூபி. எனக்கு ஏழு அறிவு நீ அஞ்சு அறிவு இல்ல, ஒரு நாலு இருக்கு அஞ்சு அறிவு இல்ல அப்படின்னா ஏதாவது ஒரு கதையை சுட்டி காட்டு, அதை சரியா நான் ஏத்துக்கிறேன்.
சரி, ஏன்னா வாதி பிரதிவாதி இல்லையா?
பேசு.
நீங்க கேட்கணும், நான் சொல்லணும், அதே போல நான் கேட்கணும், நீங்க சொல்லணும். கேள்வி கேட்பதெல்லாம் பகுத்தறிவை வளர்ப்பதற்காக.
அது உண்மைதான். பேசு.
சரியா? அஞ்சறிவு எதுக்காக என்னைய பார்த்து சொன்னீங்கன்றதுக்கு அழகான ஒரு விளக்கத்தை சொல்லுவாங்க. ஏன்னா மான் குட்டி போட்டா மான் குட்டி, அப்ப அந்த மான் குட்டிக்கு எத்தனை அறிவு? அஞ்சறிவு. அதனாலதான் உண்மை சுட்டி காட்டி அஞ்சறிவுன்னு நான் சொன்னேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
சரி,
ஆனா ஏழறிவு கொண்ட நாரத மகரிஷி உங்களை பார்த்து அஞ்சறிவுன்னு எதுக்காக சொன்னேன்?
எப்படி பேசுமா?
ஏன்னா இருங்க, முத நீங்க காரணத்தை சொல்லும் போது ஊடக நான் எதுவும் பேசுனேனா?
பேசல.
அப்ப நான் என்னுடைய மண்டபடி ஆரம்பிக்கும் போது இந்த ஊடக பூந்து பேசுற வேலை வச்சுக்கிற கூடாது.
சரி பேசு. உங்க அப்பா மௌன நீ பேசு.
சரியா?
அந்த தப்பு பேசு, பேசு பேசு.
பேசுவாங்க, பேசத்தானே வந்திருக்கோம். அப்ப எதுக்காக உங்களை பார்த்து அஞ்சறிவுன்னு நான் சொன்னேன்? ஏன்னா ஊருக்குள்ள பெரியவர்கள் எல்லாம் பல நிறைய பழமொழி எல்லாம் பேசுவாங்க. அதுல ஒரு பழமொழி, காத்திருந்த பொண்டாட்டி நேத்து வந்தவன் கூட்டிட்டு போனா அப்படின்னு பழமொழி இருக்கு. இருக்கா இல்லையாப்பா? இருக்கா இல்லையாமா? காத்திருந்த பொண்டாட்டிய நேத்து வந்தவன் கூட்டிட்டு போனான்னு பழமொழி இருக்கு. இந்த பழமொழி யாருக்கு பொருந்தும்? நாரத மகரிஷி இவருக்கு பொருந்தும். எப்படி பொருந்தும்? இந்த நாரத மகரிஷி இவரும் இவர் நண்பர் பர்வத முனிவரும் சேர்ந்து ஒரு நேரத்துல பாட்டியவே காதலிச்சிருக்காங்க. அசிங்கம், கேவலம். இவர் என்ன சொல்லிட்டாரு எனக்கு தெரியும் அப்படின்னு பாட்டியவே காதலிச்சு என்ன முகமா போனான்னு நாரத மகரிஷி என்னது
ஏ இருமா, பாட்டியை காதலிச்சாரா?
பாட்டிய காதலிச்சாரு?
இருமா, உண்மைதானே?
உண்மைதான்.
இப்படி சொல்றவரு ஊருக்கு விளக்கம் சொல்றது இவருக்கு எதுக்கு? ஊருக்கு பத்தி ஏதோ வெளிய
அப்பா நீ ஒரு ஆளு போதுமையா காட்டி கொடுக்க.
அதத்தான் இப்ப நானும் சொன்னேன். இருங்க இருங்க வாத்தியார் இருங்க. அப்படி பாட்டியவே காதலிச்ச நாரத மகரிஷி முகம் என்ன முகமா போச்சு? குரங்கு முகமா போச்சு, குரங்கு. அப்ப அந்த குரங்குக்கு எத்தனை அறிவு? எத்தனை அறிவுப்பா? அஞ்சறிவு. அதனாலதான் உங்களை பார்த்து நான் அஞ்சறிவுன்னு சொன்னேன். போங்க நீங்க.
வாதி பிரதிவாதி நாங்கிறானா?
ஆமா, பாட்டியவே காதலிச்சு குரங்கு போனீங்க. மான் குட்டி போட்டா மான் குட்டி, அந்த மான் குட்டிக்கு எத்தனை அறிவு?
அதாவது
அஞ்சு அறிவு. அப்ப குரங்கு மாமா போனீங்க, அந்த குரங்குக்கு எத்தனை அறிவு? என் குரங்கு ஏன் அறிவு
அற்புதம் அற்புதம். இருமா இருமா இருமா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க.
சொல்லுங்க.
நியாயமா சொன்னேன். என்னுடைய பாட்டி மகாலட்சுமி ஸ்ரீமதி என்ற பெண்மகளாக இந்த உலகத்தில் பிறந்திருக்கா. என்னுடைய நண்பர் பர்வத முனிவருக்கு எனக்கும் போட்டி. நாளைக்கு சுயவரம் நடக்க போது என் பாட்டை பெருமாள்கிட்ட போய் கேட்கிறேன், ஐயா ஸ்ரீமதிங்கிற பொம்பளை பிள்ளைய நான் காதலிக்கிறேன், எனக்கு தான் இந்த புள்ள வேணும் அப்படின்னு கேட்கிறேன். அப்ப சரி, நாளைக்கு என் பர்வத முனிவர் வருவாரு, ரெண்டு பேரும் நாற்காலியில உட்கார்ந்துருப்போம், அவனுக்கு கரடி முகத்தை கொடுத்துருங்க, என் முகத்தை அழகு முகமா கொடுங்க அப்படின்னு வரத்தை கேட்கிறேன். தந்தேன்னு சொல்லிட்டாரு. திருப்பி நான் வந்ததுக்கு அப்புறம் என் நண்பர் பர்வத முனிவர் போறாரு. போய் நாரதனுடைய முகம் குரங்கு முகமா போயிடணும், என் முகம் மன்மதனா சொல்லிக்கணும், அப்பதான் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படி ஒரு வரத்தை கொடுங்க. எனக்கு குரங்கு முகத்தை கொடுத்தாரு, அவனுக்கு ரெண்டு பேரும் கேட்ட வரத்தை ரெண்டு பேருக்கும் கரடி முகம் குரங்கு முகம். கரடியும் குரங்குமா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம் நாற்காலியில. கரடியை பார்த்தோன்னு ஆசை வருமா பொம்பளை பிள்ளைக்கு? குரங்க பார்த்தோன்னு ஆசை வருமா? அப்ப அவர் இடையில வந்தார் யாரு? என் பாட்டை மகாவிஷ்ணு வர்றாரு. வந்த உடனே காத்துக்கிட்டு இருந்த நாங்க எங்க கொண்டாடிய நேற்று வந்தவன் கூட்டிட்டு போயிட்டேன். அப்பதான் நான் ஒரு நான் ஒரு சாபம் கொடுக்கிறேன், பெருமாள் என் பாட்டுன்னு கொடுக்கிறேன். இந்த இடத்துல எனக்கு குரங்கு முகமா போகணும்னு சொன்னீங்க இல்லையா? நான் குரங்கு முகமா போயிட்டு குரங்கா போயிட்டு, அப்ப இந்த அம்மா என்ன சொல்லுது? அப்ப நீங்க குரங்கா இருந்தவர்னா குரங்குக்கு அஞ்சறிவு தானே, மனிதனுக்கு தானே ஆறறிவு, இல்லைன்னா முனிவருக்கு தானே ஏழறிவு. அப்ப நீங்க குரங்கு முகமா போயிட்டீங்க, அப்பதான் நான் கொடுக்கிறேன். நான் குரங்கு முகமா போயிட்டேனா இல்லையா? எனக்கு நீ தான் வரம் கொடுத்த. ஆனால் இந்த குரங்கு இல்லை என்றால் நீ ராமாயணத்திலே தசரதனுக்கு ராமனா மகனாக பிறக்க போற, உன் பொண்டாட்டி சீதையை ஒருத்தன் தூக்கிட்டு போவான்டா, அந்த குரங்கு இல்லைன்னா உன் பொண்டாட்டி திருப்பி கூட்டிட்டு வர முடியாது. அப்பதான் அனுமானாக தோன்றி அந்த நிகழ்வு நடத்தப்பட்டது. அப்ப அவர் கொடுத்த குரங்கு முகத்திற்கும் ஒரு விளக்கங்கள் உண்டு என்பது ஒண்ணு இல்லமா. ஒன்று விளக்கிறவர் யாரு?
ஏன்னா அழகா சொன்னீங்க சுவாமி. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தன்மைகள் உண்டு இல்லையா?
சரி,
மான் வயிற்றில் பிறந்தவன் யார் அப்படின்னா கலைக்கோட்டு ரிஷி.
ஆமா
மாட்டின் வயிற்றில் பிறந்தவன் யார் அப்படின்னா கௌதம ரிஷி.
ஆமா,
குரங்கு வயிற்றில் பிறந்தவன் யாரு? மாருதி முனிவன்.
சரி,
எலி வயிற்றில் பிறந்தவன் யாரு? முகுந்த சக்கரவர்த்தி.
குந்த சக்கரவர்த்தி சுகர்,
கிளி வயிற்றில் பிறந்தவன் யாரு? சுகர் மகர்ஷி. ஏன்னா பிறந்தவன் இருக்காங்க இல்லையா? ஏன்னா விலங்குகளுக்கும் ஒரு தன்மை உண்டு, மனிதர்களாகி எங்களுக்கு ஒரு தன்மை உண்டு, அதே போல சுவாமிகளாகி உங்களுக்கு ஒரு தன்மை உண்டு. என்ன தன்மை உண்டு? இப்ப பாத்தீங்க அப்படின்னா சாதாரண ஒரு அஞ்சறிவு பறவை என்னதான் ஆகாயத்துல பறவை பறந்தாலும் அதற்கு ஆகாரம் பூமியில் தான் அப்படிங்கிறது அந்த பறவைக்கு தெரியும்.
சரி, ஆமா,
ஒற்றுமையான வாழ காக்கைக்கு தெரியும், ஒழுக்கத்தை பற்றி புறாவுக்கு தெரியும், நன்றி மறவாதிருக்க நாய்க்கு தெரியும், பொறுமை பற்றி கழுதைக்கு தெரியும், குரங்குக்கு பிடிவாதத்தை பற்றி தெரியும், பார்வையை பற்றி வேங்கைக்கு தெரியும், வேகமாய் ஓடுவதற்கு குதிரைக்கு தெரியும், அன்பை பற்றி ஐ வருத்தனுக்கு தெரியும், தந்திரத்தை பற்றி நரிக்கு தெரியும், பாம்பு படம் எடுத்து ஆடுவதற்கு தெரியும், ஆமைக்கு அமைதியை பற்றி தெரியும், எருதுக்கு உழைக்க தெரியும், எறும்புக்கு சுறுசுறுப்பாக இருக்க தெரியும், மயிலுக்கு ஆட தெரியும், குயிலுக்கு கூவ தெரியும், மழை காற்று வெள்ளம் இடி மின்னல் புயல் இவைகளை பற்றி ஆகாய பூமிக்கு தெரியும்.
சரி.
ஆனால் இந்த இடத்துல நான் எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வேணாமா?
நல்லா தெரியணும் கண்டிப்பாக.
சொல்லுங்க, கேளுங்க.
கேள்வி இந்த கேள்வி இடத்துக்கு போகின்ற பொழுது வந்த உடனே ஒரு பொதுநிலை, அப்ப கதையின் பிரகாரம் போக வேண்டும், இந்த கதைப்பாடலை கொடுக்க வேண்டும் என்பதற்கு இணங்க உன்னுடைய குலக்கடவுள் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமாமா?
குலக்கடவுள் முருகனாகப்பட்டவர்.
முருகப்பெருமான் தானே, இதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஆமாங்க, எந்த மாற்றமும் கிடையாது.
முருகனுடைய தந்தை யாரு?
முருகப்பெருமானுடைய தகப்பனார் வந்து சிவபெருமான். மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தி சிவபெருமான்.
தாயார் யாரு?
தாயார் யாரு? சக்தி.
அண்ணன் யாரு?
யாரண்ணே?
முருகனுக்கு அண்ணன் யாருன்னு கேட்கிறேன்.
ஆமா, ஐயப்பன்,
ஐயப்பன் தம்பி முருகன், விநாயக பெருமான்.
விநாயகர் பெருமான். ஆமா
இப்ப முருகப்பெருமான், சிவபெருமான், விநாயக பெருமான், எங்க அப்பா பிரம்மன், இந்த நாலு பேருக்கும் ஒரே பேர்ல அடக்கமாக இந்த உலகத்துல ஒரு பேர் உண்டு. எதுக்காக நான் கேள்வி கேட்டேன்னா இதுக்குள்ள ஏதோ ஒண்ணு வைக்க போறேன்னு அர்த்தம். அப்ப நீங்க சுதாரிச்சுக்கணும், சரிதானா? ஒரு கேள்விக்கு மட்டும் பதில சொல்லிவிட்டா நீ பெரிய ஆளுன்னா ஒத்துக்க முடியாது. கேட்கக்கூடிய கேள்விக்கு புறமே பதில் கொடுக்கணும். முருகப்பெருமான், விநாயக பெருமான், சிவபெருமான், எங்க அப்பா பிரம்மன், இந்த நாலு பேருக்கும் ஒரே பேருக்குள்ள அடக்கம்னான்ட்ட என்ன பேரா இருக்கும்? வண்டி வீடு கற்கண்டி மொழி மாதேவி வாழ்ந்திருக்கும் நாடது சொல். முப்பது வருஷம் ஆனாலும் தேடி கண்டுபிடிக்க முடியாது, சரிதானா? முருகப்பெருமான், விநாயக பெருமான், சிவபெருமான், என் தந்தை பிரம்மன், நாலு பேருக்கு வேற வேற பேர் உண்டு. இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆயிரத்தெட்டு பேர் உண்டு. ஒரே பேர்ல நாலு பேர் அடக்கமாறுவாங்க. எப்படி, யாரு, என்ன விவரம் கண்டறிவதற்கு முன்னாலே, என்ன விவரமா வந்திருக்கேன்னு கேட்கறதுக்கு முன்னாலே கேட்கிற கேள்விக்கு பதில் கொடுமா. தெரிஞ்சா சொல்லு, தெரியலன்னா அப்படி போய் உட்கார்ந்து நாடகம் பாரு.
ஆமா, நாங்க நாடகம் பார்க்க வந்திருக்கோம். இவரு ரெண்டு பாட்டை பாடிட்டு எந்த நேரமும் நாராயண நாராயணன் அப்படின்னு சொன்னேன், காலையில ஓவ வாங்கிட்டு போறதுக்காக வந்திருக்காரு.
ஆமா, நீங்க ஓசியில வந்திருக்கீங்க, ஊ வந்து ஓசியில போத்தா.
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
கேள்வி
நீங்க கேள்வி கேட்டீங்க அப்படின்னா திருப்பி நான் கேள்வி கேட்பேன்.
கேள்வி கேட்பதெல்லாம் பகுத்தறிவை வளர்த்துக் கொள்வதற்கு கேள்விகள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொன்ன கேட்டா கேள்விக்கு பதில் கிடைக்கலாம்.
அப்ப கேட்கலாம்ல? அப்ப நீங்க கேட்டா நானும் கேட்கலாம்ல?
நல்லா கேளு, நான் வேணாம்னு சொல்றேன்.
நீங்க கேட்க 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 நானும் திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருப்பேன் கேள்விங்க.
கேட்டுட்டே இருக்கேன், நீ கேளு, எத்தனை கேள்வி வேணாலும் கேளு. நான் பதில் கொடுக்கல அப்படின்னா உனக்கு அடிமை எதிர்ப்பு போட்டு போயிருக்கேன். போதுமா? பேசு.
ஏன்னா நீங்க சொல்றது எப்படி இருக்கு அப்படின்னா, சமாளிக்க தெரியாதவன் சபைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
எப்படி இருக்கு? அதனாலதான்
ஏன்னா விநாயகர் பெருமான், முருகப்பெருமான், சிவபெருமான், பிரம்மாதேவன், ஒவ்வொரு தெய்வங்களுக்குமே ஒவ்வொரு பெயர் உண்டு.
தனித்தனி பேரு.
ஆனா இந்த நான்கு தெய்வங்களுக்குமே ஒரே பெயர் பொருந்தும். அது என்ன பெயர் அப்படின்னு கேட்டா என்ன பெயர் இருக்கு? நாலு தெய்வங்களுக்குமே ஒரே பெயர் எப்படி பொருந்தும்?
ஏங்க இருக்கு. உனக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு.
இப்படித்தான் ஒரு வாத்தியார் என்ன பண்றாரு, மாணவிகிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு.
ஆ
என்ன கேள்வி அப்படின்னா, மாணவி கண்ணகியுடைய கணவன் பேர் என்னன்னு கேட்கிறாரு.
ஆ
கண்ணகியுடைய கணவன் பேர் என்னன்னு கேட்ட உடனே மாணவி என்ன சொல்லியிருக்கணும்? வாத்தியாரே கண்ணகியுடைய கணவன் பெயர் கோவலன் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
அப்படிதான் சொல்லணும்.
ஆனா கோவலன் சொல்றதுக்கு பதிலா வாத்தியாரே கண்ணகியுடைய கணவன் பெயர் கேவலன் அப்படின்னு சொன்னான்
அது என்ன கோவலனை போய் கேவலன் ஏன் சொல்றாங்க?
அப்படின்னு திருப்பி உங்களை மாதிரி வாத்தியார் கேட்டாரு.
சரி,
அப்ப மாணவி சொல்லி சமாளிக்கிற, என்ன சொல்லி சமாளிக்கிறான்?
என்ன சொன்ன?
வாத்தியாரே கண்ணகியுடைய கணவனாகப்பட்ட கோவலன் என்ன பண்ணா, ஒரு நேரத்துல தன் மனைவியுடைய ஒரு கால் சிலம்பை எடுத்துட்டு போனான். அதே போல தன் கட்டிய மனைவியை விட்டுட்டு இன்னொருத்திய தேடி போனவன் காலை ஒடிக்காம இருக்கலாமா? ஆக அவன் காலை ஒடிக்கலாட்டியும் அவன் பெயரில் வரக்கூடிய துணை காலை எடுத்துட்டு கோவலன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா கேவலன் அப்படின்னு மாத்தி சொன்ன வாத்தியாரே அப்படின்னு சொல்லி சமாளிச்சாலாங்க.
அற்புதமா சொன்ன. காரணம், இந்த உலகத்திற்கு இது பொருந்தக்கூடிய கேள்விதான். ஏன்னா இன்னொரு மாற்றார் மனைவியை தேடி அங்க கோவலன் போற, அப்ப அவன் காலை உடிக்கலாமா உடிக்க கூடாதா? உடிக்கணுமா இல்லையா? கோவலான்னு போட்டா ரெட்டை சுழி போட்டு காணா போட்டு கால் வாங்கினோம்னா கோவலன் கோவனான்னு வரும். அப்ப அந்த காலை முடிச்சிட்டோம்னா கேவலன். அவனை காலை உடிக்க முடியல, அவன் பேரு காலை உடிக்கிறீங்க. அவ்வளவுதான் விஷயம். இருக்கட்டும், இதெல்லாம் நல்லா வக்கனையாத்தான் இருக்கு, வகையாத்தான் இருக்கு. இந்த உருட்டல் மிரட்டல்லாம் நீங்க வேற எங்கேயாவது வச்சுக்கணும். நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதிலே கிடைக்கல. நான் கேட்ட கேள்வி வேற, நீ சொல்ற பதில் வேற. நான் இந்த கேள்விக்கு பதில் கொடுமா நான் கேட்கவே இல்லை. நான் கேட்டது என்ன கேட்டேன்? முருகப்பெருமான், விநாயக பெருமான், சிவபெருமான், பிரம்மதேவன், இந்த நாலு பேருக்கும் ஒரு பேருக்குள்ளேயே அடக்கம். ஒரே பேருக்குள்ள நாலு தெய்வம் வருது. அப்படி என்னவா இருக்கும் பேருன்னு நான் கேட்கிறேன். நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, நீ மாற்று கதை, அதாவது.